செருத்துணை நாயனார். கழற்சிங்கர் பல சிவத்தலங்களுக்குச் சென்று சிவபெருமானை வணங்கி வழிபட்டார். ஒரு சமயம் அமைச்சர்கள், படைவீரர்கள், பட்டத்தரசியார் சூழ திருவாரூருக்கு சென்றார். கழற்சிங்கர் கருவறை சென்று, அதாவது பிரதான சன்னதியில் சென்று முக்கண்ணனாரை வணங்கி நின்றார். பட்டத்தரசியான கங்கா அரசருடன் செல்லவில்லை. கோவிலை சுற்றி பார்த்து கொண்டு வந்தார். அப்போது இறைவனுக்கு மாலைகள் தொடுக்கும் மண்டபத்திற்கு அருகில் வருகிறார். அங்கே செருத்துணை என்ற சிவ தொண்டரும் மாலைகள் தொடுக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். மண்டபத்தில் ஒரு மலர் கிடக்கின்றது. அரசியார் அந்த மலரை எடுத்து முகர்ந்து பார்க்கிறார். இறைவனுக்குரிய மலரை முகந்தது மரபுக்குரிய செயல் அல்ல. செருத்துணையார் இறைவனுக்குச் சாத்தும் மலரை முகந்தது பெரும் பிழை என்று கூறி வாள் எடுத்து அவளது மூக்கை அறுத்து விடுகிறார். அரசியார் அலறி விழுந்து கதறுகிறார். அப்போது கழற்சிங்கர் இறை வழிபாடு முடித்து அங்கு வருகிறார். அழுது புலம்பும் தம் பட்டத்து தேவியை பார்த்து, இக்கொடிய செயலை சிறிதும் அஞ்சாமல் செய்தது யார் என்று கழற்சிங்கர் கோபத்துடன் கேட்கிறார். அரசியாரின் நாசியை அறுத்த செருத்துணையார் அஞ்சாமல் கலங்காமல் அரசனை பணிந்து, வேந்தே, இறைவனுக்குச் சாத்தும் புதுமலரை அரசியார் எடுத்து மோந்து பார்த்தார். இது சிவ அபராதம் அல்லவா? அதனால் இவரது மூக்கை நான் வாளால் அறுத்தேன் என்று கூறுகிறார். நடந்ததை அறிந்த கழற்சிங்கர் செருத்துணை நாயனாரை நோக்கி, பூவை முதலில் எடுத்தது கை அல்லவா? அதனால் நீங்கள் முதலில் கையை அல்லவா வெட்டியிருக்க வேண்டும் என்று கூறி வாளால் பட்டத்தரசின் கையை வெட்டுகிறார். மலரை மோந்து பார்த்ததற்காக ஒரு பெண்ணின் மூக்கு அறுக்கப்பட்டதையும் கை துண்டிக்கப்பட்டதையும் அன்னை உமாதேவி பார்த்து கொண்டிருந்திருப்பாளா? இல்லை என்றே அறுதியிட்டு கூறலாம். திருமருகல் என்ற ஊரில் வாழ்ந்தவர் செருத்துணையார். செருத்துணையார் திருவாரூர் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தியாகராஜ பெருமானால் ஈர்க்கப்பட்டு திருவாரூரிலேயே இருந்தார். கழற்சிங்க நாயனாரும் செருத்துணை நாயனாரும் நீண்ட நாள் சிவத்தொண்டு புரிந்து இறுதியில் சிவபதம் அடைந்தனர். திருச்சிற்றம்பலம்.